ஒரு மனுஷனை 100 அடிக்கு உயர்த்துறாரா, முதல்ல 1 அடி, 2 அடி, 3 அடி அப்படி வைத்து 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 தான் 50 அடி, 60 அடி, 90 அடி, 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99 வந்து தான் 100 ஒரே அடியா கொடுக்க மாட்டார். ஆனா இப்ப அநேகருக்கு எப்படி ஏதோ ஒரு சின்ன ஒரு அனுபவம் இருக்கும், ஏதோ ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்கும் ஜீவியத்துல, ஆவிக்குரிய காரியத்துல, உடனே தங்களை ஏதோ விசேஷமானவர்களாகவும் தாங்க தான் பரிசுத்தமானவர்களாகவும் மீதி எல்லாரும் பரிசுத்தம் இல்லாதவர்கள் போலையும் ஒரு விதமான ஒரு எண்ணம். ஆனா வேதத்தை நீங்க புரட்டி பாருங்க, அதுல இருக்கு கணுக்கால் அளவுன்னு முதல்ல ஒரு அளவு இருக்கு, முழங்கால் அளவு, இடுப்பளவு, மார்பளவு, அடுத்து ஒரு அளவு வச்சிருக்காரு எதிர்நீச்சல் போடு. ஒரே அடியா கொடுக்காரா? கொடுக்கல. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு வந்து, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு வந்து, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு வந்து தான் ஒரு காரியத்தை பண்ற. அந்த எலிசாவுக்கு எப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் கொடுத்த, ஒரே அடியா கொடுத்தாரா? கொடுக்கல. ஒரு வேலைக்காரன் போல எலியாவு கூட இருந்துட வேண்டியதான், கை கழுவும்போது தண்ணி விட்டு கொடுக்க வேண்டியதான வேலைகள் தான் கூட இருக்க வேண்டியதான். சரி, ஆசீர்வாதம் நிறைய வேணும்னு கேட்டார், உடனே கொடுக்கல. ஒவ்வொரு இடமா போகும்போது கூட போக வேண்டியது இருந்துச்சு. அதுவும் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீங்க பாத்தீங்கன்னா கண்ணுங்கருத்துமாய் பார்க்க வேண்டியது. இதுதான் யாருக்கும் கொடுக்க வேண்டியது. சிலருக்கு அந்த எண்ணமே இருக்காது, ஒரேடியா கிடைக்கும், ஒரேடியா இருக்கும்னு. அநேகருக்குள்ள இருக்கு பெருமை. ஆனா அவங்க என்னைக்கோ விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு தெரியல. அவங்க நினைக்கிறாங்க நான் இன்னும் அனுபவத்துல இருக்கு, அந்த நிலைமை பரிதாபமா இருக்கு. ஆனா ஆண்டவர் ஒரேடியா ஒரு மனுஷனுக்கு எல்லா கிருபையும் கொடுப்பாரா? கொடுக்கவே மாட்டார். 1 தீமோத்தேயு 3:6-7 வசனங்களை வாசிங்க.
அவன் இருமாப்படைந்து பிசாசு அடைந்த ஆக்கினையில் விழாதபடிக்கு.
ஏன் ஆண்டவர் எல்லா கிருபையும் ஒரேடியா கொடுக்க மாட்டார்னா, மனுஷனுடைய தன்மை என்ன தெரியுமா? இருமாப்படை. இது யாரெல்லாம் பிசாசுக்குள்ள இருக்கிறீங்க, யாரெல்லாம் நாங்க தான் வசதி, நாங்க தான் அனுபவத்துல இருக்கிறோம்னு சொல்லி அடுத்தவங்களை எப்பவுமே குறை சொல்லிட்டே ஒரு குரூப் இருக்குது. இவங்க தான் பயங்கர பக்திமான் மாதிரி. ஆனா குடும்பத்துக்குள்ள ஐக்கியம் இருக்காது, புருஷனை கவனிக்காது, மனைவியை கவனிக்காது, தாயும் கவனிக்காது, தகப்பனை கவனிக்காது. ஆனா அவங்களுக்குள்ள பயங்கர பக்தி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெருமை. ஆண்டவர் ஏன் ஆசீர்வாதங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பாரு, இருமாப்பு வந்துடக்கூடாது. பவுல் அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை பாருங்க. When I am weak then I am strong. அப்படின்னா நான் பலவீனமா இருக்கும் போதுதான் பலவீனனா இருக்கிறேன் இருப்பார். என் பலவீனம் மாறட்டுன்னு கேட்டாரு, கிருபை தான் உனக்கு தருவேன்னு சொன்னார். ஏன்? அந்த மனுஷன் தன்னை உயர்த்தாதபடிக்கு தான் ஒரு பலவீனத்தை கொடுத்தார். பெருமைங்கிறது தேவன் எதிர்த்து நிற்கக்கூடியதான ஒரு காரியம். பெருமைங்கிறது தேவன் எதிர்த்து நிற்கக்கூடிய. அப்போ பவுல் அப்போஸ்தலர் வாழ்க்கையில அவர் அவ்வளவு கிருபை பெற்றவர். தன்னை உயர்த்திடக்கூடாது, ஒரு காலமும் தன்னை குறித்து பெருமை வந்துடக்கூடாதுன்னு தான் அங்க என்ன செய்தார் தெரியுமா? ஒரு முள்ளை கொடுத்தார். அந்த முள் நீங்கிறதுக்காண்டி ரொம்ப போராடி ஜெபித்தார். என் கிருபை உனக்கு போதும். வாசிங்க 2 கொரிந்தியர் 12:7 வாசிங்க.
அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு.
பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் நீங்க யோசிக்கணும். ஏன்னா இங்க இருக்கிறவங்கள நிறைய பேருடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா விழுந்துட்டாங்க, ரெண்டத்தனையா விழுந்துட்டாங்க. விழுந்த பிறகு நான் விழுந்துட்டேன்னு தெரியல. எனக்கு அதான் உங்களெல்லாம் கண்ட பயம். ஏன்னா பெரிய பெரிய சாட்சிகளை பெருமைக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு தேவனே அவங்கள அப்படிதான் வச்சிருந்தார், ஒரு நிலைமைக்குள்ள வச்சிருந்தார். ஏன்னா பெருமைங்கிறது அந்த மனுஷனை அழிக்கும். அந்த மனுஷன் அது வரைக்கும் அனுபவிக்கக்கூடியதான கிருபைகள், வரங்கள், வல்லமைகள் எல்லாத்தையும் எடுத்து விடும். தேவனை அந்த மனுஷனை எதிர்ப்பார். அதனால்தான் பவுல் அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில பாருங்க, தன்னை உயர்த்தாதபடிக்கு நான் தான் விசேஷமானவன், நான் தான் இறந்தவங்களெல்லாம் உயிரோட எழுப்பினாலும் நான் அந்த கிருபைப்பட்டவன், பரதீசை பற்றி எனக்கு தெரியும், வெளிப்படுத்தல் இருக்கு. அப்படி எந்த விதத்திலும் தன்னை தான் உயர்த்தாதபடிக்கு, நான் என்னை உயர்த்தாதபடிக்கு.
என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பாருங்க, இப்போ உங்களை நீங்க யோசித்து பாருங்க. பவுல் அப்போஸ்தலர் முடிவறிந்து நிலை நிற்கணும். ஏன்னா அவர் இடறிட்டாருன்னா அவர் ஸ்தாபித்ததான அந்த சபைகள் எல்லாம் இடறிடும். அப்போ அந்த மனுஷனுக்குள்ள மனத்தாழ்மை இருக்கணும் என்கிறதுக்காக ஒரு முள்ள வச்சுட்டார். இப்போ உங்களை நீங்க யோசித்து பாருங்க, பெருமை இருக்கா இல்லையா? பெருமை இருந்தாலே நீங்க விழுந்துட்டீங்க.